Thanga Kutty TV.
அன்பு குழந்தைகளே, ஒரு காலத்தில் பச்சை பசேல் என்ற ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அங்கே கவின், மதி என்று இரண்டு பிரியமான நண்பர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் விளையாடும்போது அவர்கள் யாரும் கண்டிராத ஒரு பழைய கிணற்றை கண்டுபிடித்தார்கள். அந்த கிணற்றிலிருந்து தங்க நிறத்தில் ஒரு மெல்லிய வெளிச்சம் வந்தது. அது சாதாரண கிணறு அல்ல, மந்திரக் கிணறு. இந்த கிணறு யாருடைய மனது நட்பால் நிறைந்திருக்கிறதோ அவர்களுடைய ஆசைகளை மட்டுமே நிறைவேற்றுமாம். அங்கு ஒரு முயல் பறவையாகவும் கற்கள் இனிப்பாகவும் மாறின. ஆனால் நண்பர்களுக்கு எதுவுமே வேண்டாம். அப்போது கிணற்றுக்குள் இருந்த சிறு நீர்த்துளி, உங்களுடைய விலைமதிப்பற்ற நட்புதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மந்திரம் என்று மெதுவாகச் சொன்னது. ஆசைகளை விட நட்புதான் பெரியது என்று புரிந்து கொண்ட நண்பர்கள் நிம்மதியுடன் வீட்டிற்கு திரும்பினார்கள். உண்மையான அன்பு இருந்தால் உலகத்தின் எல்லா ஆசைகளும் உங்களை தேடி வரும். இனிய கனவுகளைக் காணுங்கள் செல்லங்களே.